பஞ்சமி பைரவி அப்படின்னு அபிராமி பட்டர் மிகச்சிறப்பா சொல்றார் தசமகா வித்தியில. இது வந்து படித்தனமான சொல்றது. அம்பாளோட அனுகிரகம் வந்து படிப்படியா கிடைக்கும். ஒரு குழந்தை வளர்ற மாதிரி நம்மளை வளர்க்குறா. ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு தேவதை முன்னின்று அனுகிரகம் பண்ணி பதினோராவது நிலையில உத்தமமான அந்த ஞானத்தையும் இந்த உலகியல் செல்வம் அனைத்தையும் தரவல்லது இந்த வழிபாட்டு முறை. அதுல அபிராமி பட்டர் மிகச்சிறப்பாக இந்த பஞ்சமியை பற்றி சொல்லி இருக்கிறார். அவர் வழிபட்டு பேரும் பெற்றிருக்கிறார். என்ன காரணமோ அப்படின்னு கேட்டா அவளுக்கு நிலம் கொடுத்துருக்கா இந்த ராஜா. அந்த காலத்துல என்னதான் இருந்தாலும் நம்ம வாழக்கூடிய காலத்துல என்ன முன்ன நெல்லு, சுந்தரர் காலத்துல கூட நெல்லு பஞ்சமா இருந்திருக்கு. பக்கத்துல உள்ளவா நெல்லு கேட்டு நெல் மழை பொழிஞ்சதெல்லாம் சேக்கிழார் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். அந்த மாதிரி ஒரு அவ என்ன இருக்கோ அந்த காலத்துல அந்த சாமியை கேட்டு அந்த மனிதர்கள் அதை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அதனால அந்த பஞ்சமி தேவியானவள் ஒரு காமிய பலனை தரக்கூடியவள், ஐந்து கடனை நிவர்த்தி பண்ணக்கூடியவள். இன்னொன்னும் இந்த பஞ்சமிக்கு ஒரு பேர் இருக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்மாவனுடைய மனைவி சரஸ்வதி, விஷ்ணுவனுடைய மனைவி லக்ஷ்மி, ருத்ரனுடைய மனைவி கௌரி, ஈஸ்வரனுடைய மனைவி மகேஷி, சதாசிவனுடைய மனைவி மனோன்மணி, இவர்கள் ஐவரும் சேர்ந்து அனுகிரகம் பண்றத பஞ்சமின்னு சொல்லலாம். இவ்வளவு கருத்து இந்த பஞ்சமிங்கிற ஒரு நாமாவளிக்குள்ள இருக்கு. இதை சொல்லி அனைத்து நலன்களையும் பெற முயல்வோமாக.